இஸ்ரேல் இலக்குகளை தொடர்ந்து தாக்கும் ஈராக் குழு. எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, துறைமுகம் மீது தாக்குதல். ஈராக்கில் செயல்பட்டு வரும் இஸ்லாமிய குழு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியில் உள்ள ஹைஃபாவின் அஷ்கெலான் துறைமுகத்தை இரண்டு ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கியதாக அறிவித்துள்ளது. சுமார் மூன்றாயிரம் கிலோமீட்டரிலிருந்து ஏவப்பட்ட அந்த ஆளில்லா விமானம் வெற்றிகரமாக இலக்கை தாக்கியதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு எதிரான தங்களின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஹைஃபா எண்ணெய் துறைமுகத்தை குறிவைத்ததாகவும் அந்த அமைப்பு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. காசா மக்களுக்கு ஆதரவாக குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பாலஸ்தீனிய குடிமக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய படுகொலைகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக மற்றொரு அறிக்கையில் கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் மூன்று ஆக்கிரமிப்பு இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் அஷ்கெலோனில் எண்ணெய் துறைமுகத்தையும் தவிர மற்றொரு இலக்கையும் குறிவைத்து தாக்கினோம் என அறிவித்துள்ளது. பீர் அல் சபேவில் உள்ள ஹட்சரிம் விமான தளமும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலனில் உள்ள யார்டன் தளமும் எங்களின் ஆளில்லா விமானங்கள் மூலம் வெற்றிகரமாக குறிவைத்து தாக்கப்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்பு படைகளின் இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை எதிரிகளின் தளங்கள் தாக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. காசாவுடனான போர் தொடங்கியதிலிருந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள் என பலமுனை தாக்குதலை இஸ்ரேல் சந்தித்து வருவது குறிப்பிடத்தக்கது.